அம்மங்கோவில் கிழக்காலே அந்த வயல் மேற்காலே நம்ம ஊரு நடுவாலே நிக்கிதடி. அடியே நாட்டு சன நம்மள கண்டு சொக்குதடி.
அம்மன் காலே அண்ணவங்க மேற்காலே நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறடி.
அடியே நாட்டு சன நம்மள கண்டு சொக்குதடி. தூக்கனா குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையிலே, தூக்கனா குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையிலே, மூக்கோடு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே,
மூக்கோடு மூக்கு வச்சு முழு பேசையிலே
மடைய திறந்து விட்டா மடத்தண்ணி நிறைஞ்சு வரும்.
மழையை திறந்து விட்டா மரத்தடி நிறைஞ்சு வரும்.
மடைய திறந்து விட்டா மட தண்ணி நிறைஞ்சு வரும். மானம் பார்த்திருக்கு மக்கள் ஆயிரம்.
அம்மா கீழ காலே
அந்த வயல் மேற்காலே
நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறடி.
அடியே நாட்டு சன நம்மள கண்டு சொக்குதடி.
தந்தன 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 தந்தன
தந்தன தந்தன தந்தானா
தான தந்தன தந்தானா.
தந்தன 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 தந்தன. அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா,
அங்காள அம்மனுக்கு அடையில பொங்க வச்சா
அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா, ஆயிரம் பாட்டுக்கு அவ அடி எடுத்து கொடுப்பாளே.
ஆயிரம் பாட்டுக்கு அடியெடுத்து கொடுப்பானே.
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா,
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிரிச்சா
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா, சங்கீதம் படிக்க சொல்லி சாரீரம் கொடுப்பாளே.
அம்மன் கீழ காலே
அன்ன வயல் மேற்காலே
நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறடி.
அடியே நாட்டு சன நம்மள கண்டு சொக்குதடி. அடியே நாட்டு சன நம்மள கண்டு சொக்குதடி. அடியே நாட்டு சன நம்மள கண்டு சொக்குதடி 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 சொக்குதடி. இருந்தாலும் தமிழகத்தினுடைய நெற்களஞ்சியம் என்று சொல்லக்கூடியது தஞ்சை மாநகரம். அப்பேற்பட்ட தஞ்சை மாநகரத்தை வளம் கொளிக்க செய்பவள் காவேரி தாய். அப்பேற்பட்ட காவேரி தாயை போற்ற வேண்டும், வணங்க வேண்டும், வாழ்த்த வேண்டும். ஆகவே நடந்தாய் வாழி காவேரி.
நடந்தாய் வாழி காவேரி, நாடெங்குமே செழிக்க நன்மைகள்லாம் சிறக்க, நாடெங்குமே செழிக்க நன்மைகள்லாம் சிறக்க நடந்தாய் வாழி காவேரி.
வாழி காவேரி.
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தார்,
அகன்ற மலைத்துடனில் அவதரித்தான்.
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய், இந்த அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய். நடந்த உன் வழியெல்லாம் நலம் அளித்தாய்.
நடந்த மலையெல்லாம் அலமளித்தான்.
மங்கையர் உனை வணங்கவும், மலர்கள் கொஞ்சம் சோலைகள் நெருங்கவும், இன்ப யாழிசை முழங்கவும், செவியில் செந்தமிழ் தேன் வழங்கவும், அசைந்து வளைந்து நெளிந்து தொடர்ந்து அலைகளை என ஒரு மலர்ந்தது
நடந்தாய் வாழி காவேரி,
நடந்தாய் வாழி காவேரி, நாடெங்குமே செழிக்க நடந்தாய் வாழி காவேரி.
நடந்தாய் வாழி காவேரி.
உணவளிக்கும் உயிர்களுக்கெல்லாம் கண்ணாக,
உணவளிக்கும் உயிர்க்கெல்லாம் கண்ணாகி,
உணவளிக்கும் உயிர்களுக்கெல்லாம் கண்ணாக, உயர்ந்த உயர்ந்த தமிழ் நாட்டின் செல்ல பெண்ணாக,
உயர்ந்த தமிழ்நாட்டு திருப்பெண்ணாகே
புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக, அன்பு பொங்கி வரும் காவிரியே வாழியவே.
நடந்தாய் வாழி காவேரி.
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க
நாடகமே தெரிக்கே நன்மையெல்லாம் திருக்கே.
நடந்தாய் வாழி காவேரி. நான் யார்? அந்த அழகமலையில் குடிகொண்டிருக்கக்கூடிய அழகமலையான் என்று மக்கள் என்னை போற்றி வணங்குவார்கள். திருப்பதி ஏழுமலை வெங்கடாசலபதி, திருச்சி அரங்கநாத சுவாமி என்று வணங்கக்கூடிய அந்த காக்கும் கடவுளாகிய மகாவிஷ்ணு நான். எதற்காக இந்த மானிட உருவில் வந்திருக்கின்றேன் என்றால், என்னுடைய பக்தனாகிய கோட்டை பெருமாளும் கோட்டை கற்பாயும் வயதாகிவிட்டது, அவர்களுக்கு குழந்தை இல்லையே என்று எமை நாடி அனிதினமும் பூசை செய்து வந்தார்கள், தவம் இருந்தார்கள். அன்னவர்களுக்கு என்னுடைய தங்கை அந்த ஆதிபரா சக்தியை ஏழு பெண் குழந்தைகளாக அவதரிக்க செய்திருக்கின்றோம். காரணம், அன்று நாள் மயூச அரக்கனாகப்பட்டவன் என்னுடைய மைத்துனராகிய சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தான். அன்னவனுக்கு மெச்சிய என் சிவனாகப்பட்டவர், பக்தா உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார். அன்னவனோ சாகாத வர வேண்டும், மரணமில்லாத வாழ்வு வேண்டும், அப்பேற்பட்ட வரத்தை தாருங்கள் என கேட்டான். அதற்கு என் மைத்துனராகிய சிவபெருமானாகப்பட்டவர், பக்தா பிறப்பு என்று ஒன்று இருந்தால் கண்டிப்பாக இறப்பு என்பது உண்டு. ஆகவே விதியை மாற்றி எழுத முடியாது. ஆகவே வேறு வரம் கேள் என்றார். அண்ணவனோ ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தைகள் பிறக்க வேண்டும். அந்த ஏழு பெண் குழந்தையும் ஓர் உருவாக உருமாற வேண்டும். அப்படி உருமாறி வர வரக்கூடிய பெண்ணினால் தான் எனக்கு அழிவு வர வேண்டும் என்று வரத்தை பெற்று ஆண்களை கண்டால் அடிப்பதும் பெண்களை கண்டால் கற்பை சூறையாடுவதுமாக அந்த நாட்டாமலை எல்லை தெலுங்காபுரி சீமை கோபுர கத்தால வனத்திலே அவம் செய்து கொண்டிருக்கின்றான், அநியாயம் செய்து கொண்டிருக்கின்றான். அன்னைவனை அழிக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய தங்கை அந்த ஆதிபராசக்தியை ஏழு பெண் குழந்தைகளாக அவதரிக்க செய்திருக்கின்றோம். ஏழு பெண் குழந்தையும் தெய்வ குழந்தை என்று அறியாத அன்னவன் கோட்டை பெருமாளாகப்பட்டவன் தனியாக நந்தவனம் அமைத்து வளர்த்து வருகிறான். அந்த ஏழு பெண் குழந்தையும் வெளி உலகத்திற்கு கொண்டு வர வேண்டும், ஒரே மகா சக்தியாக உருவாக்க வேண்டும், அந்த மயூச அரக்கனை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே மகாவிஷ்ணாகிய நான் சேவுக பெருமாளாக உருமாறி வந்திருக்கின்றேன். நான் மட்டும் வந்தால் பொன்மா, என்னுடைய மனையாள் மகாலட்சுமியை சிலம்பையாக உருமாறி அதோ வந்து கொண்டிருக்கின்றாள்.
ஆ சரி. ஓஹோ
அண்ணவளை சந்திக்க வேண்டும். அண்ணவோடு சற்று உரையாடி விளையாடி அந்த எங்கே செல்ல வேண்டும்? கோட்டை பெருமாளுடைய இல்லம் செல்ல வேண்டும். ஏழு குழந்தைகள் ஒரு குழந்தையை தாரை வார்த்து கேட்க வேண்டும். காரணம், எங்கள் இருவருக்கும் திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தை பாக்கியம் இல்லை என்பதை சொல்லி அன்னவரிடத்திலே ஏழு குழந்தைகள் ஒரு குழந்தையை தாரை வார்த்து தாருங்கள் என கேட்க வேண்டும்.
ஓஹோ சரி. ஓஹோ ஆ கொடுக்க மாட்டாங்க.
எமனுக்கு ஏழு பிள்ளையை கொடுத்தாலும் உயிரோடு யாராவது ஒரு பிள்ளையை கொடுப்பாங்களா? கொடுக்க மறுப்பார்கள். அதே காரணமாக வைத்து அந்த ஏழு பெண் குழந்தையும் ஓர் உருவாக உருமாற வேண்டும், மகா சக்தியாக உருவாக்கி அந்த மகிஷ அரக்கனை அழிக்க வேண்டும். அதற்காகவே என்னுடைய மகாலட்சுமி வந்து கொண்டிருக்கின்றார். அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தேன் உன் மீது எய்வானம்மா அம்மம்மா ஏதேதோ சொல்வானம்மா. அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தேன் உன் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொல்வானம்மா. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக
வாராரி வாராரி வில்லேந்தி ஒருவே என் மீது மெய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ
சிப்பிக்குள் முத்து போல் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் சிந்தவா.
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிங்கார முத்தங்கள் தான் போடவா.
சிப்பிக்குள் முத்து போல் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் சிந்தவா. எங்கே நீ இருந்தாலும் வருவேன் அம்மா, நீ என்னென்ன கேட்டாலும் தருவேன் அம்மா.
எங்கே நீ சென்றாலும் வருவீனம்மா, என்னை கேட்டாலும் தருவீனம்மா.
உன்னோடு ஒன்னாக, கண்ணோடு கண்ணாக,
வாராடி வாராடி வில்லேந்தி ஒருவே.
உன் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. நான் உந்தன் பக்கத்தில் வருவேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டும் குளிரல்லவா. நான் உந்தன் பக்கத்தில் வருவேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டும் குளிரல்லவா. மேகங்கள் இல்லாத வானிலையே நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே.
நீ இல்லாமல் வானில்லையே, நீ இன்றி இல்லாமல் நான் இல்லையே.
உன்னோடு ஒன்னாக, கண்ணோடு கண்ணாக,
வாராடி வாராடி
இல்லேந்தி ஒருவன் உன் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னான். வாழை பூ கூந்தல் வடிவானதோ, வாழைக்கு சுகமாக வருகின்றதோ.
பூனைக்கு முன்னாலே வடிவானதோ, வாழைக்கு சுகமாக வருகிறதோ.
எங்கே நீ இருந்தாலும் வருவேன் அம்மா, நீ என்னென்ன கேட்டாலும் தருவேன் அம்மா.
எங்கே நீ சென்றாலும் வருவீடமா, என்னென்ன கேட்டாலும் தருவீனம்மா.
உன்னோடு ஒன்னாக, கண்ணோடு கண்ணாக, அதோ வாராண்டி இல்லேந்தி ஒருவன் உன் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொல்லாதம்மா.
ஏதேதோ சொல்லாதமா.
உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக.
கண்ணோடு கண்ணாக.
அதோ வருகிறாள் என்னுடைய மனையாள் சிலம்பாய். சிலம்பாயி
சுவாமி வணக்கம்.
நலமாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
தான் தாங்கள் எதற்காக அழைத்தீர்கள்?
உண்மை எதற்காக அழைத்தேன் தெரியுமா? அந்த நார்த்தாமலை எல்லை தெலுங்காபுரி சீமை கோபுர கத்தால வனத்திலே மயூச அரக்கனாகப்பட்டவன் அதை செய்து கொண்டிருக்கின்றான், அநியாயம் செய்து கொண்டிருக்கின்றான். அண்ணவனை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே என்னுடைய தங்கை ஆதிபரா சக்தியை கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கரிப்பாய்க்கும் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தையாக பிறக்க செய்திருக்கின்றோம் அல்லவா? அந்த ஏழு குழந்தையும் ஓர் உருவாக உருமாற வேண்டும், ஒரு மகா சக்தியாக உருவாக வேண்டும், அந்த மயூச அரக்கனை அழிக்க வேண்டும் என்பதற்காக நாம் இருவரும் என்னுடைய அண்ணன் கோட்டை பெருமாளை இல்லம் சென்று ஏழு குழந்தைகள் ஒரு குழந்தையை தாரை வார்த்து கேட்க வேண்டும்.
சென்று
காரணம், நாம் இருவருக்கும் திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தை பாக்கியம் என்பது இல்லை.
தருவார்களா?
அப்படித்தானே?
தருவார்களா? கேட்டா குழந்தை கேட்டா தருவார்களா?
இது கேட்கணும், மாட்டார்களா?
இல்ல தர மாட்டார்களா? கேட்டு பார்க்கலாம்.
கேட்டு பார்க்கலாமா? சரி. உன்னை பார்த்தால் எப்படி இருக்கிறது தெரியுமா?
எப்படி இருக்கிறது?
நிலவுக்கும் என்னுடைய மனையால் இன்னவளுக்கும் ஒப்பிட்டு பார்த்தால் எப்படி இருக்கிறாள் தெரியுமா?
ஆ,
உன்னுடைய முக அழகை பார்க்க
ரொம்ப வேகமா பாருங்க.
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ, மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ, மாநிலமோ மேதினமோ மயங்குகின்ற விழியோ. நிலவு ஒரு பெண்ணாகி
உணவுகின்ற அழகோ, உணவுகின்ற அழகோ.
உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
உருவம் ஒரு வில்லாகே, பார்வை ஒரு கரையாக,
உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக, பருவம் ஒரு கணமாக போர் தொடுக்க பிறந்தவளோ.
பருவம் ஒரு கணமாக தோல் கொடுக்க பிறந்தவனோ.
குறுநகையின் வண்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில்,
குறுநகையில் வானத்தில் குழி விழுந்த கன்னத்தில்,
தேன் சுவையை தான் குழைத்து கொடுப்பதெல்லாம் இவள்தானோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ. பவளம் என்னும் விரல் நகமும் பசுந்தளிர் போல் வளைகரமும்,
பவளமெனும் விரல் நகமும் பசுகனி போல் அலைகிறமோ.
பவளம் என்னும் விரல் நகமும் பசுந்தளிர் போல் வளைகரமும், தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ.
தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ.
ஆழ்கடலில் சங்காக நீர்களுக்கு அமைந்தவளோ,
ஆழ்கடலில் சங்காகி மீன்களுக்கு அமைந்தவளோ.
வாலிசையின் ஒளியாக வாய்மொழிதான் மறந்தவளோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ.
செங்கழுகு ஒளி எடுத்து சந்தனத்தில் உயிர் கொடுத்தேன்.
செந்தழலில் ஒளி எடுத்து சந்தனத்தில் உயிர் கொடுத்து செந்தகட்டில் வார்த்து வைத்த பெண் உடலை என்ன
உன் பகட்டில் வாக்கு வைத்து பெண் உடலை என்ன வந்தேன்.
மலர் வாழை துணை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க,
மனமாலை துணை இருக்கே, மச்சம் ஒன்று அதில் இருக்கே.
படைத்தவனின் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகு என்பேன். நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, உலவுகின்ற அழகோ. இருந்தாலும் மேலும்.
சுவாமி.